Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Aha kalyanam சீரியலோட இன்றைக்கி promo தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, என்ன மகா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு மகா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எதுக்கு எதுக்கு எப்படி எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு எனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க அப்பா வந்து என்ன ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம பொண்ணு பாருங்க நேரமாக எந்திரிச்சிச்சு, டீயில் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோன்னே இவங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் வந்து இங்கே தனியாக இருக்கிறத வந்து வெளியே எதுவுமே காட்டிக்கல. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்களோட தங்கச்சி வராங்க. வந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அக்கா எனக்கு ஒரு காஃபி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா இவங்க போய் வேறு வேலை ஏதோ இருந்த பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க போல். அதுக்கு இவங்க டீ குடிச்சிட்டு போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நார்மலாக இது பண்ணிவிட்டு இவங்க அம்மா வந்து சரி நான் போய் கோலம் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியே போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இப்போ தான் வந்து கதவு திறந்தே போக போகிறாங்க தூங்கி எந்திரிச்சிட்டு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இவங்க டீ வைக்கிறதுக்கு இவங்கள பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கு ஒரு டீ வச்சு கொடுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. இந்த டைமில் வெளியே போய் பார்த்தா தான் தெரியும், சூர்யா வெளியே நைட்டு அன்டைமில் வந்ததுனால கதவை தட்டாமே வந்து வெளியே உட்காந்து தூங்கிட்டாரு. இதை பார்த்துட்டு சாக்கிங் எவ்வளோ இல்லை என்ன நடக்கும் தெரியல, செம்ம டுஸ்னா மாறப்போகுது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இவங்க அம்மா கதவை திறக்கிறாங்க. திறக்கிறத பார்த்துட்டு வெளியே இருந்த மாப்பிள்ளையை பார்த்துட்டு, அதாவது சூர்யாவை பார்த்துட்டு பதறி அடிச்சுட்டு கையில் இருந்த கோலமாவை கிண்ணியை பார்த்தீங்கன்னா கீழே போட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் மகா மகா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு வெளியே வந்து பார்க்குறப்ப வந்து சூர்யா இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது தெரியல, செம்ம டுஸ்னா மாறப்போகுது. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.